வணக்கம். இந்திய வானிலை ஆய ஆராய்ச்சித்துறை வெளியிட்டுள்ள பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆய்வறிக்கை, மதியம் ஒரு மணிக்கு வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கை பார்ப்போம். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை ஆய்வறிக்கை இந்திய வானிலை ஆராய்ச்சி துறையினர் துறையினர் துறை வெளியிட்டுள்ள அறிக்கையாகும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர வானிலை தொகுப்பு மழை நிலவரம். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் வறண்ட வானிலை நிலவியது. பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் வேலூர் மட் வேலூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம், மதுரை மாவட்டம் மேலூர், கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவினை, கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி அணை தலா மூன்று சென்டிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி, மதுரை மாவட்டம் பெரியப்பட்டி, மதுரை மாவட்டம் தனியமங்கலம், கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை தலா இரண்டு சென்டிமீட்டர், மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி, நீலகிரி மாவட்டம் செருமுள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை, வேலூர் மாவட்டம் காட்பாடி, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், நீலகிரி மாவட்டம் பார்வூர், நீலகிரி மாவட்டம் தேபாலா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் ஏடபிள்யூஎஸ், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், மேலும் பந் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுக்கா அலுவலகம், நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் நகர் எஸ்டேட், மேலும் நீலகிரி மாவட்டம் உட்பிரையர் எஸ்டேட் தலா ஒரு சென்டிமீட்டர். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வேலூரில் நாற்பது புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளி பகுதியில் கரூர் ப பரமத்தில் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டிலிருந்து ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்திருந்தது. ஏனைய தமிழகத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. ஓரிரு இடங்களில் மட்டும்தான் ரெண்டுலேருந்து ஐந்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூணிலிருந்து ஐந்து டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்தது. ஏனைய தமிழக பொது பகுதி இயல்பை ஒட்டி இருந்தது. அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் மற்றும் கடற்கரையோர பகுதிகளில் காரைக்கால் பகுதிகளிலையும் முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் இருந்தது. அதாவது கிழக்கு கரையோரம் வெப்பம் கொஞ்சம் கூடியிருந்துன்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான். ஏன்னா அது கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து வந்தது. கிழக்கு காற்றோட வேகம் நேற்றைக்கு குறைவாக குறைவாக இருந்த காரணத்தினால மேற்கிலிருந்து அனல் காற்று கடலோரம் வரைக்கும் வந்தது. முப்பத்தாறு புள்ளி முப்பத்தாறுலேருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை இருந்தது. உள் மாவட்டங்களில் முப்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு அப்படி தான் இருந்துச்சு. உள் மாவட்டங்களில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு தான் இருந்துச்சு. கடலோரம் முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது வரைக்கும் இருந்துச்சு. புரியுதுங்களா? தென் தமிழக கடலோரத்தில் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் தான் இருந்துச்சு. மலைப்பகுதிகளில் இருபதுலேருந்து இருபத்தெட்டு தான் இருந்துச்சு. இப்போ கடலோரம் அதிகமாக இருந்தது காரணம் கிழக்கு காற்றோட வேகம் நேற்று குறைவாக இருந்துச்சு. அதனால் கிழக்கு வரை கடலோரம் வரைக்கும் வெப்ப அலை வந்தது. சென்னையில் நேற்றைக்கு நாற்பது டிகிரி இருந்துச்சு. அடுத்தபடியாக சென்னையில் ஒரு சில இடங்களில் நாற்பது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெப்பநிலை மாறுபாடை பார்க்கும்பொழுது அதிகரித்துள்ள வெப்பம் நாலு டிகிரிலேருந்து சென்னையில் கொஞ்சம் நாலு டிகிரி அதிகரிச்சிருக்கு வெப்பம். கணிசமாக அது அதிகரித்திருக்கிறவுடைய மாவட்டத்தை பார்த்திங்கன்னா சென்னை மற்றும் கடலூர், திருவள்ளூர் மற்றும் புதுச்சேரியில். கணிசமாக குறைந்திருக்கிற மாவட்டம் ஏதுமில்லை. மிக குறைவான உள்ள மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். தெற்கு காற்று நுழையிற காரணத்தினால திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெப்பநிலை சற்று குறைந்து காணப்படுகிறது. அடுத்தபடியாக ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை கொடுத்திருக்கக்கூடிய வானிலை அறிக்கை இது. இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை கொடுத்திருக்கக்கூடிய அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. கடலோர ஆந்திர பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கீழடுக்கு சுழற்சி ஒன்று மேற்கு வங்கத்திலிருந்து ஆந்திர பிரதேச கரையோரம் வரைக்கும் ஒரு சுழற்சி நீடிக்கிறது. இது உள்ளே போய் வட இந்திய நிலப்பகுதிக்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்குதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த இதன் காரணமாக பதிமூணுலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் பதிமூணு பதினாலு ரெண்டு நாளும் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்கள் புதுவை, காரைக்கால் பகுதியில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்யும். தமிழ்நாடு புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணு பதினாலாம் தேதியும் தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியிலையும் இடிமின்னலுடன் கூடிய மழை ஓரிரு இடங்களில் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது பதினஞ்சிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்கள் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் லேசான மிதமான மழை பெய்யலாம். அப்போ ஒட்டுமொத்தமாக பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்ச வெப்பநிலையை பற்றி முன்னறிவிப்பு. அதிகபட்ச வெப்பநிலை மாறுதல் போக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணுலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை சற்று உயரக்கூடும். ஏற்கனவே நேற்றைக்கு சற்று குறையலாம் பதினேழா பதினாறாம் தேதியிலன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் உயர்ந்திருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இயல்பு நிலையிலிருந்து அதிகபட்ச வெப்பநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து நாலு டிகிரி வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்று சொல்லியிருக்கப்பட்டிருக்கிறது. வெப்ப அலை பற்றி முன்னெச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை ஈர அதிகபட்ச வெப்பநிலையும் இருக்கும் என்பதனாலும் ஈரப்பதமும் இருக்கும் என்பதனாலும் அசௌகரியம் ஏற்படலாம். மேலும் தமிழகத்தில் வடகிழக்கு மாவட்டங்களில் வடகிழக்கு மாவட்டங்களில் ஓரிடங்கள் வெப்ப அலை வீசக்கூடும். வடகிழக்கு மாவட்டங்கள்லாம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் வெப்ப அலை வீசக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா ஆந்திர கரையில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சிக்கு பாலக்காட்டு கணவாயிலிருந்து காற்று போகும் என்பதனால் அந்த காற்று வெப்பமடைந்து பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் கொஞ்சம் முன்னுக்கு. ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் அதிகபட்ச வெப்பம் இருக்கிறதுனால என்னது அப்படின்னு உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். அதாவது ஈரப்பதம் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்த அழுத்தம், வெப்பம் அதிகமாகும் பொழுது காற்று லேசாகி மேலே போயிடும், குறைந்த அழுத்தம் ஏற்படும். குறைந்த அழுத்தம் ஏற்படும் பொழுது நம்முடைய உடல் அழுத்தம் அழுத்தம் உடலில் வெப்பம் வந்து வெளியில் அழுத்தம் கம்மியாக இருக்கும், உடலுக்குள்ளே அழுத்தம் அதிகமாக இருக்கும். இதனால் இரத்த ஓட்டத்தில் அழுத்தம் அதிகமாக இருக்கும், வெளியில் அழுத்தம் குறைவாக இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய நீர் வியர்வையாக வெளியேறும். இதுதான் அசௌகரியம்னு சொல்கிறாங்க. இது ஈரப்பதம் மீண்டும் வந்து கொடுக்கும், அதனால தான் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் புரிதலாக நான் விளக்கியிருக்கிறேன், இது அவ்வளவுதான்.
குறைந்த அழுத்தம் ஏற்படும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அழுத்தம் அதிகரிக்கமாக அதிகம் அதிக அழுத்தத்தில் கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ரத்தம், அதில் கூடிய நீர் வெளிக்காற்றின் அழுத்தம் குறைவு காரணமாக வெளியே வியர்வையாக வெளியேறும். இதனால் அசௌகரியம் ஏற்படும். அவ்வளோதான். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் மன்னார் வளைகுடா ஒட்டியுள்ள குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். இடையிடையே ஐம்பத்தஞ்சு இருக்கும். பதிமூணாம் தேதி நம்ம சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. இதுதான் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மன்னார் வளைகுடா தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் இது சித்திரை வைகாசியில் வீசும் காற்று நம்ம சொல்லியிருக்கோம். அதுதான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. சித்திரை வைகாசியில் இந்த காற்று இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கம்மியாக இருந்தாலும் மீண்டும் பதினேழாம் தேதியிலேருந்து காற்றோட வேகம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மதிய மாலை நேரங்களில் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தபடியாக வங்கக்கடல் பகுதியில் அரபிக்கடல் பகுதிக்கு எச்சரிக்கை ஏதும் இல்லை. பிற பகுதியில் ஏதும் இல்லை. மன்னார் வளைகுடா தமிழ்நாட்டின் கரையோர பகுதியில் மட்டும் தெற்கு திசை காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல்லேருந்து வரக்கூடிய காற்று டெல்டாவில் நுழைஞ்சு வடக்கு நோக்கி எப்பொழுதுமே சித்திரை வைகாசியில் பயணிக்கும். இந்த காற்று தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இது தவிர வேறு கடல் பகுதியில் வேறு எந்த ஒரு வலுவான நிகழ்வும் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் நேற்றைக்கு எல்லாம் விவரமாக வழங்கியிருக்கிறோம். இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக நூற்றி அறுபத்தஞ்சு சதவீத கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு முப்பத்தி மூணு புள்ளி எட்டு, பெய்துள்ள மழைப்பொழிவு எண்பத்தி ஒன்பது புள்ளி நாலு, நூற்றி அறுபத்தஞ்சு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. எல்லா மாவட்டங்கள்லையும் சராசரிக்கு கூடுதல் மழை பொழிஞ்சிருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டம் மட்டும் நாற்பத்தொம்போது சதவீதம் குறைவான மழை பொழிந்திருக்கு. பாக்கி எல்லா மாவட்டமும் சராசரி கூடுதல் மழை தான். ராணிப்பேட்டை மாவட்டம் மட்டும் நாற்பத்தொம்போது சதவீதம் குறைவான மழைப்பொழிவு. பதினாலரை மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கணும், ஏழரை மில்லிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு. நாற்பத்தொம்போது சதவீதம் குறைவான மழைப்பொழிவு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை, அதாவது இந்திய வானிலை ஆய்வறிக்கையும் நாம் தொடர்ந்து சமர்ப்பிக்கிறோம். காரணம் என்னென்னா அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த அறிக்கையும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் சில பேர், அதனால் இதை சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து இது இப்படி இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையும் வெளியிடப்படும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.